யூடியூபுக்கு வீடியோ போடுறதே மறந்து போயிருக்கும்.
சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா 38. இல்லை கூடிய பேருக்கு அவ்வளோ மொத்தம் இல்லை துணி என்ன குறைஞ்சது $50-100 சாது வரும். என்ன குறைஞ்ச
இப்ப ட்ரெண்டிங்ல ஓடிக்கொண்டே இருக்கிற சாமான் இருக்க கூட வேணாம், விசிட் ஒன்று பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
எங்க இந்த நூல் வருது? அந்த பாவாடை ஒன்று கொண்டு வந்து நாங்கள் உடுப்பு தந்து இதை பாருங்க, இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
அந்த
வணக்கம் சகோதரங்கள், எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட நண்பன் அனுசன், அதாவது எங்களோட திருகோணமலை தமிழ் Bros Clothing பார்த்தீங்கன்னு சொன்னா மேனேஜ் பண்ணி கொண்டிருக்கிறார். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ கமராவில் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னா கேஷியர் என்னங்கிற கேஷியர் இருக்கிறார்.
கேஷியர்
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன ஒரு நண்பர் இருக்கிறார், அவர் இன்னும் வரையில, இன்னும் கொஞ்சத்தில் வந்துடுறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-11 நாள் ஆயிட்டு நான் அதாவது எங்களோட தமிழ் Bros யூடியூப் சேனலுக்கு காணொலி போட்டு என்ன சொன்னா அவ்வளோத்துக்கு பிஸியாக போய் கொண்டிருக்கு.
பிஸியா போய் கொண்டிருக்கு.
என்ன நாங்கள் கூட
நம்ம கடை திறந்ததுக்கு இவ்வளவு பிஸியா போகும்னு நினைக்கல. யூடியூபுக்கு வீடியோ போடுறதே மறந்து போயிருக்கும்.
அதாவது யூடியூப்ன்றது இருக்கிறதையே மறந்து போய், அதாவது நாங்கள் இப்போ அதாவது ஒரு கடைக்குள்ளேயே வாழ்க்கை போய் கொண்டிருக்குது. ரெண்டாலும் பிரச்சனை இல்லை. இப்போ ஓரளவுக்கு எங்களோட நண்பர்கள் வந்துட்டு அதாவது கடையும் ஓரளவுக்கு நல்லபடியாக போய் கொண்டிருக்கு. ஓரளவுக்கு இல்லை, உண்மைக்குமே சந்தோஷமா போய் கொண்டிருக்குது.
நீட்டா போய் கொண்டிருக்கு.
இன்னும் அதே மாதிரி ஆதரவு வந்து கொண்டிருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில நான் பாத்தீங்கன்னு சொன்னா மறுபடியும் யாழ்ப்பாணத்துக்கு போக போறேன். என்ன
யாழ்ப்பாணத்துக்கு ஃபுல்லா இப்ப சுத்த போறீங்க. எனக்கு கனகாலத்துக்கு போறீங்க இவ்வளவு ஊருக்கு.
ஓடாப்பா ஒரு மாதம் 1.5 மாதம் 2 மாதம் யாழ்ப்பாணம் இல்லை. அங்க யாழ்ப்பாணத்திலையும் எங்களோட கடை இருக்கு, சங்கானையில இருக்குது. அங்கேயும் பாத்தீங்கன்னு சொன்னா கணக்கு ஸ்டொக்குகள் அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொண்டிருக்கணும். அங்கேயும் கணக்கு நல்ல நல்ல உடுப்புகள் போய் கொண்டிருக்குது.
ஓ பாத்துறேன்
இப்ப எங்கள்கிட்ட கணக்கு அந்த ஏகே இந்த உடுப்பும் வந்திருக்கு. என்ன ஏகே அந்த மாதிரி
உடுப்பு கணக்கு அது கடைசியா ஏகே படத்துல போட்டது என்ன?
ஃபுட் பேட் அக்லி போட்ட உடுப்பும் வந்திருக்குது. ஓகே சகோதரங்கள், யாராவது சொல்ல புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டிடுங்க. உண்மைக்குமே என்னதுக்கு அந்த கண்ணாடி போடுறோன்னு இப்பதான் விளங்குது. இதுல கருத்த கண்ணாடி போட்டோம்னு சொன்னா எங்கட கண் பார்வை மற்றாக்களை இப்ப என்ன நடக்கணும்னு சொல்லி பார்க்க மாட்டோம். அதை வெக்கப்படாம காய்ச்சி கொண்டு இருக்கலாம்.
அது சரி. இப்ப நம்ம பாக்குறது தெரியும்ன்ற ஒரு கூச்ச சுபாவம் ஒன்று வருது என்ன இப்ப?
ஓ ஓ இந்த இந்த கருத்த கண்ணாடி போட்டா அந்த இது இருக்காது என்ன அப்படின்னு கண்ணாடியை போட்டு காய்ப்போம்.
அது சரி இருக்காது. அதுதான் மத்த கண்ணாடி எடுத்து தருவோமா?
அப்படியா?
டக்குன்னு மாத்திடுவோமா?
இல்ல இல்ல, இப்ப கடைக்குள்ளதானே பிரச்சனை இல்லை.
அது சரி
இன்றைக்கு யாழ்ப்பாணம் போக போறோம். இப்ப என்னன்னு சொன்னா எங்களோட திருவண்ணாமலை கடையில என்ன மாதிரி உடுப்பு இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் இந்த காணொலிலாம் காட்ட போறோம். நம்ம என்ன சொன்னாங்க போவோமா?
வாங்க.
வாங்க. இங்க கனகாலத்துக்கு அப்புறம் உடுப்பு எடுத்துருக்கிறேன்னு என்ன சொன்னா உடம்பு வச்சதால என்னால பழைய உடுப்புகள் போட முடியாது இருக்குது. எனக்கு யாழ்ப்பாணம் போய் பாத்தீங்கன்னு சொன்னா உடம்புக்கான வேலையை பார்க்கணும், டயட் இருக்க வேணும், மறுபடியும் யூடியூப்ல காணொலி போட வேணும்.
கட்டாயம்
அப்படி கணக்கை ஷெடியூல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஷெடியூல் பண்ணி கொண்டிருக்கணும். டைம் ஒதுக்கி அதுக்கேற்ற மாதிரி மாற வேணும். முதலாவது உடம்பை குறைக்கணும், பழைய மாதிரி சிக்ஸ் பேக்கோட உருவாகணும். நாயகன் மீண்டும் வாரான் மாதிரி தான் என்ன, நாயகன் மீண்டும் வாரான் வெட்டுத்துக்கும் அவ்வளோத்துக்கு நீட்டா பாடுறான்
மீண்டும் வரார். காப்பிரைட் போட்டுருவாங்க. இதுக்கு மேல படிக்க கூட ஓ காப்பிரைட் போட்டுருவாங்க காணும் அவ்வளவு.
ம் சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட திருகோணமலை தமிழ் Bros Clothingல இருக்கிற உடுப்புகளை நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ எங்கள்கிட்ட கைவசமாக இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்லாந்துன்ற டிஷர்ட் இருக்குது. என்ன தாய்லாந்து டிஷர்ட் இருக்குது. தாய்லாந்துல இந்த மாதிரி கலர்கள்லாம் கூட விரும்பி வாங்குற. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபுட்பால் ஜேசி மெட்டீரியல் இல்லை, ஆனால் அந்த ஃபுட்பால் கிளப்ஸ் இந்த இதெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக அடிச்சிருக்காங்க.
இதுவும் கூட பேர் விரும்பி வாங்கி கொண்டிருக்காங்க.
ஓ, நேற்று 3 நாள் வாங்கினவன் என்ன இதில் ஒரே ஐடியா வாங்கிட்டு போனவன் ஒரே ஆளு 3 நாள் வாங்கினேன். ஏன்டா இப்போ தான் இந்த ஸ்டாக் வந்தது. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு என்ன மாதிரி ஒரு கொஞ்சம் குளிர் துணி மாதிரி என்ன, ஆனால் நல்லா இருக்கும் போட்டா என்ன.
குளிர் துணி மாதிரி நல்ல, ஆனா சாஃப்டா தான் இருக்கு. அவ்வளவு ஒரு இதா இல்லை, ஸ்வெட்டர் மாதிரி டிசைன், பட் அந்த மாதிரி இல்லை, நல்ல சாஃப்டான மெட்டீரியல்.
இல்லை குளிர் துணின்னு சொல்லல இல்லை, அது சரியான சாஃப்டான துணி. ம் இதுவும் வெளிநாடு தான் மச்சான். இதுலேயும் கலர் கலர் எல்லாம் கிடக்குது. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இதுவும் காட்ட மறந்துட்டோம். இது நாங்கள் ஆரம்பத்தில் வந்ததுதான். இதுவும் சரியான மூவ். இதுவும் ஒரு ஃபுட்பால் சம்மந்தப்பட்டது தான்.
ஆனா அதுல கூட இல்லை நம்மகிட்ட கலெக்ஷன்.
3 தான் இருக்கு, யாருக்கும் வந்து வேற அவைகளுக்கு.
அவங்களுக்கு
மற்றது முதலாவது பொம்பளை பிள்ளைலாம் முடிச்சுட்டு போவோம் என்ன நாங்கள்.
அது சரி, அதான் டக்குன்னு முடிக்கலாம்.
ம் கண்டுபிடிக்கல, அதுதான் பெரிய கோட்டையடாப்பா. வேற உடுப்புல காட்டுங்க என்ன உடுப்பு இருக்குன்னு சொல்லி.
ஒரு அது முதல் தான் டக்குன்னு முடிக்கல, இப்ப எடுத்து போட்ட ஸ்டாக்குக்கு டக்குன்னு முடிக்கல.
ம்
இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு.
இந்த வேற இந்த மாதிரி தான் என்ன இப்படி.
இப்படி கோட் மாடல் மாதிரி நல்ல சாஃப்டான மெட்டீரியல்.
ம் மற்றது கோட் மாதிரியும் வந்திருக்கு. இந்த கண்டு விழுது அப்படிங்க. ஓகே,
இது கோட் மாதிரி மற்ற இந்த துணி.
இது நேற்று விரும்பி வாங்கினவன் என்னோட தங்கச்சி ஒரு ஆள் என்ன
அம்மாவோட வந்து கேட்டு இந்த வாங்கிட்டு போனேன்.
அம்மாவோட சண்டை பிடிச்சு வாங்கினவா. இதுல இந்த முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கரையில அந்த கோடு விழுந்ததான் இப்ப ரெண்டிங்ல போய் கொண்டு இருக்குது. இதுலயும் ஒரு 3 நாள் தான் இருக்குது. இது ஃப்ரீ சைஸ் இல்ல, மீடியம் லார்ஜ் இருக்குன்னு இதுல. ஓ, மீடியம் லார்ஜ் இருக்கு, மீடியம் லார்ஜ் இருக்குது.
இது மீடியம் லார்ஜ் இருக்கு.
ஆனா கூடுதலா இதுல ஃப்ரீ சைஸ் தான் இருக்குது.
இல்லை, நம்ம இப்போ எடுத்துட்டு வந்ததுல கணக்கு ஃப்ரீ சைசஸ் தான் இருக்கு.
ம் மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா இது முதல் இருந்த மாதிரி தான், ஆனா வேற, அதாவது டிசைன் வேற. இது இந்த பாருங்க, இதுவும் தாய்லாந்து சைனாண்டு இது. ம் அதாவது இந்த வெண்ணிய மாதிரி வரும்.
உள்ளுக்குள்ள ஒரு கோட் மாதிரி ஒன்று வரும். உள்ளுக்குள்ள இந்த வெளியே மாதிரி ஒன்று வரும்,
மற்றது இஞ்சால பின்னுக்கு ஷர்ட் இருக்குது, மற்ற பிளவுஸுகள் இருக்குது, பிளவுஸ் இருக்குது. மற்ற இதை பாருங்க, இதுக்கும் ஒரு வித்தியாசமான உடுப்பு தான். இந்த இதை பாருங்க, இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
அந்த மாதிரி இருக்கும்.
இதுல இந்த வெள்ளை இந்த ரோஸ் கலர் எல்லாம் இன்னும் தரமா இருக்கும் என்ன சட்டப்படி. அதாவது சிப் இந்த சிப்பின் கலரை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்றது. அதாவது சில்வர் கலர்ல இருக்குது, அதனால ஒரு லுக் கொண்ட தருது உண்மைக்குமே.
இதை வாட்டியா டெனிம் ஒன்றுக்கு போட்டா சொல்லிவே இல்லை, அந்த மாதிரி இருக்கும்.
உங்களால இருக்க வழி இல்லையே வந்து.
அது சரி,
மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கும் ஒரு சைனாண்ட டிஷர்ட் ஒன்று தான்.
நியூ கலெக்ஷன் சைனாடு மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல்.
இது கொஞ்சம் என்ன மெட்டீரியல் தரமான மெட்டீரியல் உண்டு. ம் விலை அதிகமான மெட்டீரியல் தரம் என்ன, விலை குறைவுன்னு சொல்ல முடியாது. என்ன சொன்னா பார்க்கறதுக்கு நார்மல் டிஷர்ட் மாதிரி இருக்கும். ஆனா
வந்து பார்த்தா அதுல குவாலிட்டியை பார்த்தா தெரியும் அதுல.
என்ன சொன்னா நேற்று 3 பேர் வாங்கிட்டு போனா அந்த குவாலிட்டியை பார்த்துட்டு சொல்லிடுறேன். இந்த நான் அடுத்து காட்டுறேன் பாருங்க நம்மள. இந்த இதுக்கும் இந்த துணிக்கும் இந்த துணிக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
என்ன அதாவது அந்த டிசைனை பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லிங்க. இதெல்லாம் தச்சு இருக்குது. இந்த
எல்லாம் ஃபுல் நம்பி எடுக்கலாம்.
ஒர்க் பண்ணிருக்கு. நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ம்
ப்ரைஸும் நாங்க அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் கொடுத்து கொண்டிருக்கோம்.
ம்
அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவ்வளோண்டு கூட இல்லை, கூடன்னு சொல்ற அளவுக்கு இல்லை. என்ன உங்கள்கிட்ட வர்ற கஸ்டமர் கூடுதலாக, அதாவது 90
என்ன சொல்றவங்கன்றா வெளி இடத்தை விட உங்கள்கிட்ட மட்டும் சீப்பா இருக்குன்ற ஒரு வார்த்தையை கடைசியில சொல்லிட்டு தான் போறாங்க.
கூடுதலாக 98% அப்படி தான் சொல்லணும். என்ன நாங்கள் 2% யாராவது ஒரு ஆள் கூடன்னு சொல்லியிருந்தோம் தானே.
அப்படிதான் சொல்றாங்க. கூட என்ன சொல்றாங்க, ஆனா அது விளையாட்டுக்கு சொல்ற மாதிரி தான் இருக்கிறேன் எனக்கு.
ம் அப்படித்தான் இருக்கு. சிரிச்சு சிரிச்சு சொல்லுவாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஜீன்ஸ், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா ஜீன்ஸ்லையும் கணக்க மாடல் இருக்குது, கருப்பு கலர்னு சொல்லி அந்த மாதிரி கணக்க மாடல் இருக்குது. பாவாடை நீட்டு பாவாடை இருக்குது. மற்றது டெனிமில் கட்டையும் வந்திருக்கு எங்கள்கிட்ட. இந்த இது கட்டை கட்டை கேட்டதால கட்டை பாவாடை ஒன்று நாங்கள் இந்த முறை. மற்றது இந்த கருத்த பாவாடை இருக்குது வேற, கருத்த கலர் ஆஃபீஸ்களை போட்டு கொண்டு போவேணும்.
கூட விரும்பி நம்ம இதை கேட்டவங்க கணக்கு பேர் கேட்டனால சொல்லி எடுத்தனால
ம் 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 இது பார்த்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு ஓப்பன், இந்த மாதிரி எங்க பழைய நாள் ஐயா, பின்னுக்கு ஓப்பன் முன்னுக்கு ஓப்பன். உடுப்பு கடைக்கு வந்த அப்புறம் எல்லாம் புதுசு புதுசாக கிடக்கு. இந்த பாவாடையை பாருங்க, இதுக்கும் தரமான ஒரு பாவாடை ஒன்று சட்டப்படி. இந்த இதுக்கும் எந்த பாவாடை போட்டா இந்த இது ஓகே, இதுக்கும் எல்லா கலருக்கும் போடலாம்.
எடுத்துக்கோ.
இந்த பாவாடை போட்டீங்கன்னு சொன்னா எல்லா கலருக்குமே மச்சாகுதுன்னு சொன்னா இதுல கணக்கு கலர் கலந்துருக்கிறதால என்ன எந்த கலர்ல எந்த இப்போ உதாரணத்துக்கு அந்த எங்கட இதை எடுங்க, என்ன இது இல்லை மற்றது இந்த இதை எடுத்து போட்டீங்கன்னு சொன்னா நோமெல்லாம் மேட்ச் ஆகும்.
அதான்
இந்த என்ன சொன்னா இந்த கலரும் இதுல கிடக்குது. என்ன ஒரு கலர் எடுங்க, இங்கே பாருங்க ரோஸ் கலர். இந்த ரோஸ் கலர் போட்டாலும் மேட்ச் ஆகும்னு சொன்னா இதுல ரோஸ் கலரும் இருக்குது. ஆகையால யோசிக்க தேவையில்லை. மற்றது இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கள்கிட்ட ஒரு சைனாண்ட பாவாடை ஒன்று கொண்டு வந்து நாங்கள். இது சைனாண்ட இப்போ வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆனது புது மாடல் உண்டு.
புது மாடல்.
இந்த இதை பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி இது கூடுதலாக இந்த இளம் பிள்ளைகள்லாம் போடுறது என்ன. இந்த பாருங்க, இதுல பார்க்க உங்களுக்கு துணியை பார்த்தாலே விளங்கும், தரமான துணி தான். நெஞ்சு சட்டப்பட்டு துணி. மற்றது இஞ்சால நாங்கள் பீச் ஷர்ட் கொஞ்சம் வச்சுக்கிறோம்.
அங்கால பார்க்கும் முதல்ல இங்காலையும் முடிப்போம், இங்காலையும் இருக்கு.
ஓ இஞ்சாலையும் கேர்ள்ஸுக்கு வச்சிருக்கோம் பாருங்க, கேர்ள்ஸுக்கு டிஷர்ட்டுகள் மற்ற பிளவுஸுகள்
அதுதான் இதை பாருங்க, தரமான உடுப்புகள் விரும்பி எடுப்பீங்க பார்த்தாலே.
அப்படியே இதை பாருங்க. இதுக்கும் சட்டப்படி இதுல கணக்கு இருக்குது, காட்டுன்னு எங்களுக்கு சொல்ல தெரியலங்க. அந்த பிளவுஸை காட்டுங்க.
அதுதான் இந்த இருக்கு. இதெல்லாம் அந்த நல்ல மெட்டீரியல், சாஃப்டான மெட்டீரியல்.
ம் இந்த இதெல்லாம் பாருங்க சட்டப்படி அந்த மாதிரி இருக்குது.
எதை எடுத்து காட்டுறேன்னு தெரியல, அவ்வளவுக்கு இருக்குது.
ம் ம் ம்
எல்லாம் இந்தாவும் இருக்குது. வந்து பார்த்து டைம் எடுத்து பாருங்க.
ம்
எங்க கடையில வடிவா சுத்தி பார்த்து எது வேணுமோ அப்படி பார்த்து எடுக்கலாம்.
இந்த இதை பாருங்க, இதுக்கும் நல்ல துணி உண்டு. என்ன இதுக்கும் கேர்ள்ஸுக்கானதான், இதுக்கும் சைனா கூட சைனா ஐட்டம் கேர்ள்ஸுக்கு இருக்குது.
ம்
என்னன்னா கேர்ள்ஸுன்னு அந்த குவாலிட்டிக்கு, அதாவது சைனாண்ட பெஸ்ட்டுன்னு சொல்றவங்கள என்ன.
ம் அது மட்டும் இல்லை, ட்ரெஸ் மட்டும் இல்லை, கேர்ள்ஸுக்கு ஷூஸும் இருக்கு.
ம் இது பாய்ஸ் இல்லை மச்சான் மாறி காட்டுறீங்க.
கேர்ள்ஸுக்கான ஷூஸ் அப்படியே எடுத்துட்டு இருந்துச்சு கேர்ள்ஸ்.
மற்ற மற்ற இந்த டொப் பாருங்க, கொஞ்சம் விலை கூட இந்த டொப் தான் பாருங்க, கொஞ்சம் விலை கூட தான், ஆனால் தரம் சாமன். இந்த இது 2XL சைஸுகள் இருக்குது எங்கள்கிட்ட. நாங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ், ஓ XL இருக்குது.
அது பாய்ஸ் தானே, ரைட். இந்த இருக்கு கேர்ள்ஸ் ஷூஸும் இருக்கு, ஸ்லிப்பர்ஸும் விரும்புகிற சைஸ் வேறது.
ஓ, இதில் 3XL மட்டும் இருக்குது. கொஞ்சம் 3XL மட்டும் இருக்குது. அதாவது லார்ஜ்லேருந்து 3XL மட்டும் இருக்குது. கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் விலை கூட, விளாண்டில் கொஞ்சம் விலை கூட. ஆனால் நல்ல ஒரு இது உண்டு, புதுசாக வந்த மாடல் உண்டு. மற்றது அப்படி இந்த பக்கம் பார்த்தா இல்லை, ஒரு தான் சொல்ல இல்லையா.
ஆனா விலை கூடன்னு சொல்லல, அதை எடுத்தவங்க விலை கூடன்னு சொல்லல, இல்ல நல்லா இருக்குன்னு சொன்னவங்க.
நான் என்னன்னு சொன்னா நார்மல் டொப்போட ஒப்பிட்டு சொல்றேன். இல்லை, நார்மல் டொப்போட ஒப்பிட்டு சொல்றேன் நான்.
ஆ ரைட்,
நார்மல் டொப்போட நார்மல் டொப்பு விலை ஒரு இது தானே. இதை பாருங்க, இது என்ன மாதிரி ஃப்ராக்ஸ் மாதிரி போடலாமா, என்ன மாதிரி போடலாம்?
தெரியல.
இது இந்த சைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா 38. இந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா ஃப்ராக்ஸும் டொப்பும் நாங்கள் அப்படியே கலந்து அடிச்சு வச்சுக்கிறோம். இந்த இதை பாருங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இதுக்கு நல்ல பெரிய சைஸ் ஒன்று என்ன 42 கொட்டன் மேட் இன் இந்தியா, இந்தியாண்ட.
இந்த இருக்கு, கலரும் இருக்கு.
வேற இந்த இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னா டொப் ஐட்டம் தான் போட்டிருக்கிறோம். இதில் எதை எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியா இருக்கு. நாங்கள் சும்மா எதிர்த்து எதை எடுப்போம் அடக்கண்டு. இந்த இதை பாருங்க, டொப் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு டெனிம் ஜீன்ஸ் அடிச்சிங்கன்னு சொன்னா சட்டப்படி இருக்கும் உங்களுக்கு.
இருக்கு பாருங்க.
இதெல்லாம் தரம் சொல்லி வேலை இல்லை, சட்டப்படி.
நீங்க வந்து கொஞ்சம் பாத்தீங்கன்னாலே எல்லாத்தையும் எதை எடுக்கிறேன்னு தெரியாம எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோமான்னு யோசிப்பீங்க.
அப்படின்னு யோசிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. மற்றது ஆஃபீஸ் ஜீன்ஸ்களும் இருக்குது, ஒரு சைஸுக்கு தான்.
ஆஃபீஸ் ஜீன்ஸ் எல்லாம் இருக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னுக்கு போனா அதையும் பார்க்கலாம்.
மற்ற இங்கால ஜீன்ஸ் ஐட்டங்கள்.
ஜீன்ஸ் ஐட்டங்கள் இருக்கு, எப்படி வேணுமோ இருக்கு.
இந்த இதுல ஸ்டொக்கே முடிஞ்சுது. இன்னும் ரெண்டோ மூணு தான் இருக்குது. என்ன இது வந்தோடனே போயிடுது. என்ன 2 3 1 2 தான்டா இருக்குது இதுல.
வந்தோடனே இப்போ போன சாமான்டா கேர்ள்ஸ் விரும்புனண்டா இது மட்டும்தான். ஆனா இதுல பிங்க் கலர் டக்குன்னு போயிட்டு
டக்குன்னு மூவ் ஆயிடுது என்ன பிங்க் கலர்.
கேட்டவங்க எடுத்து தாரன்னு சொல்லியிருக்கோம்.
மற்ற இஞ்சி பாருங்க, ஜீன்ஸை பாருங்க. ஜீன்ஸும் தரமான ஜீன்ஸ் உண்டு.
இந்த இருக்கு.
இதுல ரீஸ்டாக் பண்ண, இதுலயும் ரீஸ்டாக் பண்ணாங்க. மற்றது என்ன, மற்றது ஒன்று ரீஸ்டாக் பண்ணாங்க நாங்கள். மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா கேர்ள்ஸுக்கு நார்மலாக எடுக்கக்கூடிய உடுப்புகள் இருக்குது. ஸ்டொக்கும் கீழே அடுக்கி வச்சிருக்கோம். எதை காட்டுறதுங்களுக்கு தெரியல. டொப்பில் தான் இந்த மாதிரி கூட கொண்டு வந்தாங்க. டொப் தான் கூட விரும்பி கேட்டிருந்தவ.
கேட்டவங்க
மற்றது இப்போ நாங்கள் காட்ட போகிறது என்னன்னு சொன்னால், இதில் ஒரு டிஷர்ட் உண்டு. இது நல்ல ப்ரீமியமான டிஷர்ட் உண்டு. இதுலேயும் கலர் கலராக இருக்குது. இது எங்களோட பாய்ஸுக்கானது, மேட் இன் இந்தியா, இந்தியாண்டு தான். மற்றது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்குது. இதில் அனுசன் ஒன்றே ஒன்று பார்த்து டக்குன்னு மூவ் ஆகிட்டு தெரியுமா?
நான் நினைச்சு பார்க்கல, அது ஒன்று தான் இருக்கு வந்து.
அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துணியை பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டால் திறமையா இருக்கும். அதாவது ஓல்டு லுக் கொண்ட திறமையான அதை போட்டு அப்படியே ஆஃபீஸ் ஜீன்ஸ் போட்டு உள்ளுக்க விட்டுட்டு, அதாவது கருப்பு ஆஃபீஸ்.
அதுக்கேற்ற சாமான்லாம் இங்கால இருக்கு. நம்மள்ட கொலர் வச்சது நல்ல மெட்டீரியல்,
இங்கே இதெல்லாம் நல்ல குவாலிட்டியானது. வந்து பாருங்க, இதுல ஒன்று தாண்டா இருக்குது. இல்லை முடிஞ்சுது. இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது. தரமான சாமான், அதாவது கூட விரும்பி எடுத்த சாமான். இதுவும் சைனாண்ட. மற்ற லா கோஸ்ட் இருக்குது, மற்றது போலோ இருக்குது எங்கள்கிட்ட. அப்படி எங்களை வந்தோம்னு சொன்னா இதுவும் கணக்கு இருந்து இவ்வளோ தான் கடைசியில் இருக்குது. தேவைப்பட்டது ஒன்று தாங்க என்ன கடைசியில் இது மட்டும்தான் இருக்குது. இதுவும் கூட விரும்பி எடுத்துக்கொண்டு போய் நம்ம இந்த டிஷர்ட்டும். மற்ற இந்த துணியும் தரம் துணி எப்படி துணி இது?
நல்ல சாஃப்டான.
சட்டப்படி துணி உண்டு.
இதை எடுத்துட்டு போனாங்க, இதை எடுத்துட்டு போனோம்.
இது நேற்று தானே ஸ்டாக் பண்ணாங்களே என்ன.
இது நேற்று தான் ஸ்டாக் பண்ணாங்க. கூடுதலாக நாங்கள் நார்மலாக ஆஃபர் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதாவது உங்களுக்கு வந்தால் தான் தெரியும் என்ன மாதிரி ஆஃபர் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி.
ம்.
ஏன்னா மற்றது இங்கால இது இருக்குது கொலர் வச்சது. மற்றது இது ஓவர் சைஸ் நினைக்கிறேனோ, இது 3XL, இந்த 3XL பெரிய ஆக்களுக்கானது.
பெரிய பெரிய சைஸ்கள் கேட்டிருந்தீங்க, அதுகளுக்கும் எடுத்து போட்டுருக்கோம்.
மற்றது நீங்கள் பெரிய சைஸில் என்ன மாதிரி உடுப்பு வேணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் பெரிய ஸ்டைல் பெரிய உடுப்பு எடுக்கிறது கொஞ்சம் எங்களுக்கும் கடினமாக தான் இருக்குது. அதனால நீங்கள் கேட்கறதுக்கு நாங்கள் அந்த மாதிரி உடுப்பு எடுத்து வச்சிருப்போம். என்ன டிஷர்ட் பண்ண மாட்டா டிஷர்ட்.
ம்.
மற்றது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துணி அந்த என்னன்னு சொல்றது, இந்த சாஃப்டான துணி உண்டு, அதாவது குளிருக்கு போடக்கூடிய துணி.
யா.
ஆனால் இதுதான் இப்போ ரெண்டிங், இதுதான் ட்ரெண்டிங்கில் போகிற விஷயம் உண்டு. இதுலேயும் கணக்கு கலர் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட்ட சரம் இருக்குது, அதாவது யாழ்ப்பாண சரம்னு சொல்லுவாங்க. என்ன ஜெஃப்னால கூடுதலாக அப்படி தான் உடுப்பாங்க. இங்கேயும்
மட்டக்களப்பிலையும் இப்படி சரம் தான் கூட மோஸ்டா போடுவாங்க, விரும்பி போடுறது.
சில இடங்களில் கலர் கலராக போடுவாங்க.
ம்.
மற்றது எங்கள்கிட்ட கொட்டன் ஜீன்ஸ் இருக்குது, ஆஃபீஸ் ஜீன்ஸ் இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொட்டன் தானே, என்ன நல்ல கொட்டன் உண்டு. இந்த பாருங்க, இதில் ஜீன்ஸ் ஆஃபீஸ் ஜீன்ஸ் தான் கூடுதல் அடுக்கி வச்சிருக்கோம். நார்மல் ட்ரைனிங் பண்ணணும்னு சொன்னால் அது நாங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு வந்து விடுவோம். இல்லை இருந்தது முடிஞ்சுது, என்ன ஸ்டாக் முடிஞ்சு ஒன்று இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது இப்போதைக்கு. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் அதாவது பெகி ஜீன்ஸ் இருக்குது, நார்மலாக கேஷுவலாக மம் ஃபிட் இருக்குது தானே, மம் ஃபிட் ஜீன்ஸ் இருக்குது, பொக்கெட் ஜீன்ஸ் இருக்குது.
ம்.
மற்றது இந்த பக்கம் இதெல்லாம் நேற்று வந்தது தான் பாருங்க,
நேற்று வந்தது.
Bulls bulls bulls. மற்றது ப்ரீமியம் ஐட்டம் எல்லாம் நாங்கள் கணக்கு கொண்டு வந்து வச்சுருக்கோம். இந்த
கலெக்ஷனுக்கு குறைவே இல்லை.
ம்
வந்து நீங்க எடுக்க கூட வேணாம், விசிட் ஒன்று பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு, நீங்களே வாங்கிட்டு போயிருவீங்க.
ம் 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 எங்களுக்கு கூடுதலாக சொன்ன விஷயம் அதாவது உங்களோட விலைன்றது அதாவது ஓகேயா இருக்குது, அதாவது கூடையன்னு சொல்லல, அது குறைவுன்னு சொல்லல.
விசிட் பண்ண வந்தாங்க வாங்கிட்டு போயிருவீங்க. அஃபர்டபுளா இருக்கு. ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி அதான் இதில் மடிச்சு வச்சிருக்கோம். இந்த துணி கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் தானே, இப்போ வாரதில் கொஞ்சம் கொஞ்சம் பெகியாயும் பெறுது. அந்த பொக்கெட்டுகளும் குறைச்சிட்டாங்களே இப்போ. இந்த பொக்கெட் இப்போ புதுசாக வந்த மாடல் இந்த மாதிரி. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக ப்ரீமியம் ஐட்டம் தான் வச்சிருக்கோம் நாங்கள். இப்போ கூடுதலாக அப்படி என்ன இருக்குன்றாங்க சொல்லலாம், கொஞ்சம் பொக்கெட் இருக்க வேணும். சில பேருக்கு கூட பொக்கெட் வேணும்
கூட போய்கிட்டு எப்படி கேட்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்க வச்சு தானே இருக்கோம்.
வச்சிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வச்சிருக்கோம்.
அதுதான்
இந்த இப்போ கொஞ்சம் தரமான ஒரு ஜீன்ஸ் ஒன்று காட்ட போகிறோம் பாருங்க. இப்போ இந்த கலர் தானுங்க இப்போ ரெண்டிங் ஆக போகிற கலர் உண்டு. இந்த வெளிநாடுகளில் பார்த்துருங்க, யூரோப் சைட்டுகளில்.
கேட்டோம். ஒரு பொடியன் எங்கள்கிட்ட வந்து போட்டோ காட்டி இந்த மாதிரி எடுங்கன்னு சொல்லிட்டு போனோம்.
ம்
ஒரு 3 நாள் இருக்குமே தம்பி சொல்லி, அதுக்கு அடுத்த நாளே நாங்க இறக்கிட்டோம்.
ம் இந்த பாருங்க இந்த சாமான் இதெல்லாமே என்னன்னு சொல்றது, இந்த யூரோப் சைடு அந்த வெளிநாடுகள்ல இந்த மாதிரி விரும்பி போடுறது.
இப்படி விரும்பி போடுறது.
துணியும் சரியான குவாலிட்டியான துணி ஒன்று. இந்த பாருங்க, சரியான ஸ்டைலை பாருங்க. இந்த மாதிரி பெக்கி தான் இப்ப விரும்பி போடுறாங்க. என்ன சொன்னா இப்ப மெல்லிய கொடியங்கள் இருக்கிறாங்கல்ல, மெல்லிய கொடியங்கள் என்ன சொன்னா ஆக்கள் உடம்பு இருக்குதானே, உடம்பு மெல்லிசா காட்டக்கூடாதுன்றதுக்காண்டி பக்கியா போட்டா உடம்பு இந்த சைஸ் காட்டாதா, அதுக்காண்டியே இந்த மாதிரி பக்கியா போடுறாங்க.
அடுத்தது இதைத்தான் சொல்லியே ஆகணும்.
<laughs>
இப்ப ட்ரெண்டிங்ல ஓடிக்கொண்டே இருக்கிற சாமான்.
எங்க இந்த நூல் வருது? அது வேற நூல் உண்டோ? வேற நூல், அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இதுதான் இப்ப ட்ரெண்டிங்கா ஓடிக்கொண்டிருக்கு.
ட்ரெண்டிங்
நாங்க எடுத்து போட்டு 2 நாள் தான் அதுக்குள்ள.
இப்போதைக்கு இந்த இது நல்ல ரெண்டிங்கில் போகிறது.
இதுதான் இப்ப ட்ரெண்டிங்ல போற கலெக்ஷன்.
ம்
நாங்க எடுத்தது வந்து உடனே மூவ் ஆன சாமானும் இதுதான்.
ம்
என்ன 2-3 ஸ்டாக் தான் இருக்குது. வந்து இதையும் வேகமா எடுத்துட்டு போய் கொள்ளுங்க.
இதை எப்படி சாமான், இதை எப்படி தரம்? இந்த இதை பாருங்க, இந்த ஒரு வித்தியாசமான கட்டிங்கில் டிசைன் அடிச்சிருக்காங்க. துணியும் சரியான குவாலிட்டியான துணி ஒன்று. இந்த இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வெளிநாடுகளில் இப்போ ஒரு கனடா யூரோப் சைட்டுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நினைக்கிறீங்க? குறைஞ்சது $50-100 சாது வரும். என்ன குறைஞ்சது என்ன?
அதுல மெட்டீரியல் தரமும் அப்படித்தானே.
ம் ம்
அடுத்தது இந்த மாதிரி ஒரு டிசைனும் இருக்கு. இதுவும் கேட்டதுதான் எல்லாரும்.
ம் இல்லை, இப்போ நார்மலாக இப்போ அடுத்த ஸ்டைலுக்கு போய் கொண்டு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இப்போயே அப்டேட் பண்ணிட்டு வந்தாங்களே என்ன சாமான. மற்றது இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிடாஸ் இருக்குது. மற்றது இந்த இது இது இதை காட்டி ஆகணும். இந்த இதுக்கும் தரம் சாமான் உண்டு சட்டப்படி. இது என்னன்னு சொன்னால் கீழே கட்டையாக இருக்கும் கேரளா ஸ்டைலில். இந்த ஷோல்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான அகலமாக இருக்கும், நல்ல பெருசாக இருக்கும்.
நல்ல பெருசு.
கீழே பெக்கியாக போடுவாங்க, இது இவ்வளோ தூரம் நிற்கும், நல்லா இருக்கும். இந்த இப்போ நான் போட்டிருக்கிறது இப்போ நான் பில் போட போகிறது என்ன ஆ என்ன சொன்னால் எடுத்துட்டு எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்குது.
ம்.
இப்போ உடுப்பெல்லாம் அளவில்லாமல் போயிட்டது. ஆகையால் அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு போகிறேன். திருப்பி இந்த உடுப்பை நீ தொடரும் இன்னும் ஒரு 3-4 மாதத்துல திருப்பி தொடர சான்ஸ் கூடுதலாக இருக்குது. 99% அப்படித்தான். இல்லை லினனில் கொஞ்சம் ஃபுல் கை ஷர்ட் கொண்டு வந்திருக்கோம். நல்ல கலர்கள் இருக்குது. இது நார்மலாக சொல்லவே தேவையில்லை. என்ன இந்த
அதுவும் அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா டெனிம் ஷர்ட்டுகள் இருக்கு.
இந்த இது
கலர் கலர்ல இருக்கு. என்ன மாதிரி வேணுமோ அந்த கலர்ல இருக்கு உங்களுக்கு டெனிம் ஷர்ட்டுகள்.
ம்
எடுத்து காட்டுறேன்.
இதைத்தாண்டா தேடி வந்தாங்கள்டா, நாங்க காண விட்டுட்டோம்.
டெனிம் ஷர்ட் பெக் பிரிண்டோட கேட்டது.
ஏடே இதைத்தானே தேடி வந்தது, இதுல அடுத்து கொடுக்கிறது நாங்க இருக்கு ஞாபகப்படுத்தி வச்சிருக்கோம்.
பெக் பிரிண்டோட.
இல்லை மூன்று இருக்கு அந்த செட். என்ன இதுல என்ன விதம்னு சொன்னா இந்த டெனிம் ஒரு நல்ல ஒரு ஃபொரின் லுக் கொண்ட தரும். இதை போட்டீங்கன்னு சொன்னா நானும் போட்டு ஒரு வீடியோ எடுத்தனா சட்டப்படி இருந்தது. இந்த அருமையான ஒரு ஷர்ட்டுன்னு தான் சொல்லி ஆகணும். நல்ல ஒரு லுக் கொண்டு தரும். மற்றது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா அசிட் வாசில நல்ல டி ஷர்ட் வந்திருக்கு. அடுத்து காட்டுங்க நண்பன் அதை.
இந்த மாதிரி கணக்க வந்திருக்கு நம்மள்ட்ட.
ஓ இந்த டிஷர்ட் கணக்கு வந்திருக்கோ.
ம்.
மற்றது கூடி வந்திருக்கு. நான் கூடி காட்டுறதுக்கு முதல்ல இதை காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் இதுலேயும் கொஞ்சம் நல்ல உடுப்பு கிடக்குது. இதுக்கும் சரியான மூவ் ஆகி கொண்டு போகிற ஐட்டம் உண்டு. கூடியில ஒரு 2-3 கலர் தான் வந்திருக்குது. இந்த அஷிட் போஸ் இது எல்லாமே தட்ட துணி மொத்தம் இல்லை. கூடியன்ற பேருக்கு அவ்வளோ மொத்தம் இல்லை துணி என்ன.
அவ்வளோ மொத்தம் இல்லை. சைஸஸும் அவைலபிள்ல இருக்கு.
ம் இந்த பாருங்க கூடி XL 2XL இருக்குது போல என்ன.
வந்து பாருங்க.
ஓகே.
சைஸஸும் அவைலபிளா இருக்கு.
ம்
இந்த இருக்கு, இந்த மாதிரியும் இருக்கு.
ம் இதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்கிறேன், இதுக்கு 20% ஆஃபர் போட்டு கொடுக்குறோம் நாங்கள். என்ன இந்த டிஷர்ட்டுக்கு 20% ஆஃபர் போட்டு கொடுக்குறோம். இது மெசேஜ் போஸ்ட் தான். 20% ஆஃபரில் போட்டு, அதாவது 20% ஆஃபரில் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல டிஷர்ட் ஒன்று இங்கே அசிட் போஸ்ட் இல்லை.
இந்த மாதிரியும் இருக்கு.
இதுவும் இருக்குது என்ன. பட் முக்கியமாக அங்கட எந்த டிஷர்ட்டை காட்டல வாத்தி, அந்த ஒரு செக்ஷனை காட்டவே இல்லைவா. இங்கே இதுலேயும் டிஷர்ட்டுகள் அடுக்கி ஷர்ட்டுகள் அடுக்கி வச்சிருக்கோம் என்ன. இந்த இடத்துலையும் ஷர்ட்டுகள் எல்லாம் இதுலேயும் அடுக்கி வச்சிருக்கோம்.
இந்த மாதிரி.
நெட் மேலே இது எல்லாம் சும்மா என்னன்னு சொல்றது, வெயிலுக்கெல்லாம் தரேன் ஞாபகம் என்ன.
கணக்கு பேர் விரும்பி எடுத்துட்டு போகணும்.
மற்ற ஷோர்ட்ஸ் ஐட்டம் இந்த பெரிய சைஸ் 42 எல்லாம் ஷோர்ட்ஸ் டெனிங்லி எங்கள்கிட்ட இருக்குது.
ஷோர்ட்ஸ் கேட்டவங்க
மற்ற பீச் ஷோர்ட்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீச் ஷோர்ட்ஸ் இருக்குது. இன்னும் கணக்கு அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கணும் என்ன. இது மாறி மாறி, அதாவது இப்போ கடையை பொறுத்த வரைக்கும் எது எது ரெண்டிங்கில் போதோ அதுக்கு தேவை நாங்களும் மாறிக்கொண்டிருக்கோம்.
மாறிக்கொண்டே இருக்கணும். இங்கே என் கணக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு, நியூ கலெக்ஷன்.
இங்கே இப்போ இந்த இவ்வளோ கலரும் இருக்குது, நான் போட்டிருக்கேன் வேறு. இது ஒரு நல்ல ஒரு வடிவான டிஷர்ட் உண்டு, அதாவது ப்ரீமியம் தான் சொல்லி ஆகணும் உண்மைக்கும்.
அதுக்கு மேல இருக்கிறத விட்டுட்டீங்களே, முக்கியமான ஒன்று எடுத்து ஒளிச்சு வச்சுட்டான்.
இது கூட விரும்புகிறாங்களே எங்கட கவிலாஸ் எடுத்து வச்சுக்கிறான் என்ன.
ஒன்று வந்த உடனே எடுத்து வச்சுட்டான்.
வெள்ளை ஜீன்ஸும் இந்த மாதிரி ஒரு டிஷர்ட்டும் எடுத்து வச்சுக்கிறான்.
இந்த இருக்கு, இந்த கலர் எடுத்து வச்சிருக்கேன்.
நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கான் போல.
பெரிய சைஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
அப்படி இதுதான் நானும் எடுத்திருக்கலாம் போல. ஆனால் இது குறைவு என்ன, சரியான விலை குறைவாக கொடுக்குறோம் என்ன.
விலை குறைய கலர் சைஸ் அவைலபிள்ல இருக்கு.
இப்போ இதுக்கும் சரியான விலை குறைவாக தான் கொடுக்குறோம் நாங்கள்.
எடுத்து
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அசிட் போஸில் இதெல்லாம் மறைஞ்சிருக்கிற ஐட்டம் அங்கே வந்து இதெல்லாம் தரம் குவாலிட்டி மறைச்சி வச்சிருக்கிறோம் நாங்கள். இங்கே எப்படி சாமான் சட்டப்படி நினைக்கிறேன். யார் வந்து நிற்கிறேன் வச்சது. இப்போ சிப் வச்சதுல கூடுதலாக விரும்பி வாங்கினோம்.
பார்த்துட்டு வரேன்.
சரி ஓகே. இதை பாருங்க வந்து இதில் சிப் வச்சதுலேயும் கணக்கு கிளறு இதுக்கு நல்லா இருக்கும் மிக. இந்த இதுலேயும் மட்டும் எடுக்கணும் மாதிரி எனக்கு தோணுது. என்ன இருக்கிறது மற்றது இந்தியாவில் இந்த மாதிரி இருக்குது. இப்படி இந்த பின்னால் அந்த கட்டிங்கை பாருங்க இந்த மாதிரியாண்டு. மற்றது நார்மலாக எல்லாமே காட்டுனதான். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட உடுப்புகள் எங்களை கடையில் இருந்து கொண்டு இருக்குது. இதோடு இந்த காணொலி நான் முடிக்க போகிறேன் என்று சொன்னால் கஸ்டமர் வர டைம் வந்துடுது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய்.